சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, மனம் மிகவும் பாரமாக இருக்கிறதா? யாரிடம் போய் எந்த விஷயத்தை சொல்வது என்று தெரியாமல் எல்லா விஷயத்திலும் குழப்பங்களும் அதிகமான காயங்களையுமே சுமந்து கொண்டிருக்கின்றாயா? உன்னுடைய அனைத்து விஷயத்தையும் முழுமையாக அறிந்தவன் நான். என்னை நீ ஒரு பொழுதும் மறந்துவிடக் கூடாது. உன்னுடைய சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரை அனைத்தையும் முழுமையாக அறிந்தவன் நான். உன் வாழ்க்கையில் திடீரென்று ஒரு மாற்றம் ஏற்பட போகின்றது. உனக்கு தெரியாது எப்படி நடக்கும். என் வாழ்க்கை தான் தலைகீழாக மாறிவிட்டதே, என்னை விட்டுதான் பலரும் போய்விட்டார்களே, இப்படி தோன்றும். ஆனால் உனக்கு தெரியாது, நான் நினைத்தால் எல்லா விஷயத்தையும் ஒரு நொடியில் மாற்றம் செய்து சக்தி கொண்டவன் என்ற நீ என்னை நம்பிதானே வந்தாய். என்னை நம்பி வந்த உன்னை நான் எப்படி விட்டுவிட்டோம்? நகர்ந்து சென்று நீ அழுவதையும் நீ புலம்புவதையும் மனதில் பாரத்தை சுமப்பதையும் பார்த்து கொண்டிருப்பேன். சொல், நிச்சயமாக உன்னை தவிக்க விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். உன்னை வாழ வைத்து அதை நான் ரசித்து பார்ப்பேன். நீ என்னுடைய குழந்தை. ஒவ்வொரு தகப்பனும் செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் இந்த சாய் முன் நின்று உனக்காக செய்து தருவேன். உன் கண்ணிலிருந்து வரும் கண்ணீரை துடைத்துக்கொள். தேவையில்லாமல் கண்ணீரை சிந்தாதே. உன் கண்ணீருக்கு மதிப்பு என்னவென்று உனக்கு தெரியாது. நீ அழுவதை நிறுத்து. இரவு பகல் பார்க்காமல் எப்பொழுதுமே அழுதபடியே இருந்தால் வாழ்க்கையில் எதுவுமே மாறாது. ஆனால் அதற்கான முயற்சிகளை செய்யும் பொழுது நிறைய விஷயங்களை மாற்றலாம். நீ அமைதியாக உட்கார்ந்துதான் இருக்கக்கூடாது. எந்த விஷயம் உனக்கு தேவையோ அதற்காக நீ ஓடும்
நிச்சயமாக அது கடல் அளவுக்கு இருந்தாலும் அதை தாண்டி விடலாம். உன் வாழ்க்கையில் மாறவில்லை, உன்னை விட்டு போய்விட்டார்கள், உனக்கானது எதுவுமே உனக்கான நேரத்தில் கிடைக்கவில்லை என்று நினைக்காதே. உனக்கு எது நல்ல நேரம், எது கெட்ட நேரம், இப்படி அனைத்தையும் தெரிந்தவன் நான். ஒரு பொழுதும் உன்னை கைவிடாமல் தேவையான நேரத்தில் அனைத்தையுமே உன்னிடத்தில் தருவேன். நான் இது ஒன்றும் பேச்சுக்கு அல்ல, நிஜமாகவே உன் வாழ்க்கையில் செய்ய போவதை மட்டும்தான் செய்வேன். நான் எல்லோரிடமும் வந்து பேசுவது கிடையாது. எனக்கு யாரிடம் எந்த ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறதோ அவர்களுக்குத்தான் நான் ஒவ்வொரு முறையும் வந்து அந்தந்த விஷயத்தை சொல்வேன். என்னுடைய வாக்கை நீ கேட்கும் பொழுது மனதில் அமைதி கிடைக்கும். ஆனால் சில நேரங்கள் அதை நினைத்து பார்க்கும் பொழுது சாய் சொன்னாரே, இன்னும் செய்யவில்லையே என்று தோன்றும். ஆனால் அதை நினைக்காமல் சொன்னால் செய்வார் என்ற நம்பிக்கையில் நீ வாழ்ந்து வந்தால் நிச்சயமாக நான் செய்வது உன் கண்ணுக்கு தெரியும். என்னை நீ சந்தேகமாக பார்க்கும் பொழுது நான் செய்தால் கூட அது உன் கண்ணை மறைத்துவிட. நம்பிக்கையுடன் உற்று பார்க்கும் பொழுது நான் நிச்சயமாக செய்வதை உன் கண்ணுக்கு தெரியும்.
வாழ்க்கையில் நீ எதற்காக ஏங்கி அழுது தவித்துக் கொண்டிருக்கின்றாயோ அதன் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வந்து சேரும். நீ தேடியது உன் கையில் வந்து கிடைக்கும். வாழ்நாள் முழுவதும் எது உன்னிடம் இருந்தால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று நினைத்து என்னிடம் அன்றாடி கேட்டாயோ அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வந்து சேரும். காலம் முழுவதும் அழியாமல் எப்பொழுதுமே உன் காலம் முழுவதும் உன்னுடனே இருக்கும் கவலையை தூக்கி போட்டுவிட்டு நிம்மதிகரமான வாழ்க்கையை என்னை ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையாக ஒரு புது அழகான வாழ்க்கையாக அமையும். வாழ்க்கையை ரசித்து வாழ பழகு, நிச்சயமாக நல்லது நடக்கும். எப்பொழுதுமே இந்த சாய் உன்னிடத்தில் இருப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.